தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் செக்ஸிபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக 1 பேதுருவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்கள்.
சகல துர்க்குணத்தையும்,
சகல துர்க்குணத்தையும், சகலவித கபடத்தையும், வஞ்சகங்களையும், பொறாமைகளையும், சகலவித புறங்கூறுதல்களையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி
சகலவித கபடத்தையும், வஞ்சகங்களையும், பொறாமைகளையும், சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு, நீங்கள் வளரும்படி, புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல,
புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். வாஞ்சையாயிருங்கள்.
டூ அண்ட் டோன்ட்ஸ் ரெண்டு விஷயத்தை சொல்றார். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது. முதலாவது எதை செய்யக்கூடாதோ அதை சொல்லுகிறார். எதை விட்டுவிட வேண்டுமோ அதை சொல்லுகிறார். இரண்டாவதாக எதை செய்ய வேண்டுமே சொல்லுகிறார். ரெண்டுமே ரொம்ப முக்கியம். அதாவது நம்முடைய வாழ்க்கையில சரியானதை செய்வதற்கு முன்பதாக தவறானதை விட வேண்டும். அதற்கு அருமையான வார்த்தை சகல துர்குணம். அது லிஸ்ட்டு போட்டோம்னா நிறைய போகும். சகலவித கபடம், அதுவும் பெரிய லிஸ்ட்டு போகும். வஞ்சகங்கள், பொறாமைகள் எல்லாமே பன்மையில் போட்டிருக்கு பாருங்கள். பலவிதமான வஞ்சகங்கள் இருக்குது, பலவிதமான பொறாமைகள் இருக்குது. அப்புறம் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்து விட்டு நம்ம முதலாவது தேவனுக்குள் ஒரு குழந்தையாக மாறணும்னா இந்த மேலே சொல்லிருக்க லிஸ்டெல்லாம் ஒழிச்சு கட்டணும், இருக்கும், கண்டுபிடிக்கணும். அப்போ புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாக இருங்கள். எப்பயுமே நமக்கு வாஞ்சை வசனத்தின் மேல் தான் இருக்கணும், வேற எதின் மேலே இருக்கக்கூடாது. அப்போ என்ன போட்டிருக்கிறது? குழந்தைகள் வந்து எதுக்கு அழுகும்? பாலுக்கு தான் அழுகும். எப்பயுமே பாலுக்கு தான் அழுதுகிட்டு இருக்கும், வேற எதுக்குமே அழுகாது. அப்போ எப்பொழுதுமே நமக்கு ஒரு சின்ன விஷயம் சந்தேகம் வருது, இல்லை பிரச்சனை வருது, கேள்வி வருதுன்னா டக்குன்னு பைபிளுக்குள்ளே தான் போகணும். வேற எதுக்குள்ளே அவர் என்ன பண்ணியிருந்தார், இவர் என்ன பண்ணார், அந்த பாஸ்டர் என்ன பண்ணார், அந்த விசுவாசி என்ன பண்ணாருன்னு உதாரணங்கள் எடுக்கக்கூடாது. திருவசனமாகி ஞானப்பாலின் மேலே வாஞ்சையாய் இருக்க வேண்டும். அப்படி வாஞ்சையாக இருந்தால் என்ன கிடைக்குன்னா, அந்த திருவசனமாகி ஞானப்பால் நமக்குள்ளே போக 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 கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்னா, குழந்தையாக இருக்கிற நம்மை என்ன செய்வார், வாலிபனாக முதிர்ந்தவனாக வளர்த்தி கொண்டு வருவார். ஆகவே இந்த காலை வேளையிலே திருவசனமாகிய ஞானப்பாலின் மேலே வாஞ்சையாய் இருந்து தேவன் சொல்லுகிறதான அந்த வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் தங்கி இருக்கும் பொழுது நம்ம கேட்டுக்கொள்வது எதுவோ அது நமக்கு செய்யப்படும்.
நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கறதுக்கு தேவன் தயாராக இருக்கிறார். சொல்லப்போனால் எப்போ இந்த ஆசீர்வாதத்தை இவங்க வாங்கிக்குவாங்கன்னு அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார். நம்ம என்னமோ அவர் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி இல்லை. நாம் மாற வேண்டியதை மாற்றும் பொழுது, விட வேண்டியதை விடும் பொழுது கர்த்தர் தர வேண்டியதை தருவார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் வாஞ்சியோடு இந்த காலை வேளையில வந்து உம்முடைய வார்த்தையை தியானிக்க, ஜெபம் விண்ணப்பங்களை செய்ய, பாடல்களை பாட உம்முடைய முகத்தை பார்த்து இருக்கிறார்கள். இன்றைக்கு விசேஷமாக இந்த 4 பேருக்கும் நல்ல ஒரு கிருபையை தாங்க, அவருடைய வேண்டுதல்களுக்கு விண்ணப்பங்களுக்கு பதிலை தாங்க. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள் என்று மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.